அஸ்வினி, பரணி, கிருத்திகை உணாவப்பாத்திலே பிறந்த மேஷராசி என்பர்களே, மேஷராசியிலே பிறந்தவர்களுக்கு தற்சமயம் சனி பகவான் விரயஸ்தானத்திலே இருக்கிறார். தொழிலாதிபதியான சனி பகவான் விரயஸ்தானத்திலே இருக்கிறார். ஆகவே இந்த வருடம் ஆரம்பத்திலேயே விரயஸ்தானத்திலே இருப்பதனால் இந்த வருடம் விரயங்களாக ஆகும். ஆனால் அந்த சனி பகவான் குருவுடைய வீட்டிலே இருப்பதனாலும் மே பதினான்காம் தேதிக்கு பிறகு குரு பகவான் சனிக்கு கேந்திரத்திலே வருவதனாலும் விரயங்கள் சுப விரயங்களாகத்தான் இருக்கும். ஆகவே பயப்படுவதற்கு ஒன்றுமில்லை. வீடு மனை வாங்குவதற்காக முயற்சிகள் செய்யலாம். தோட்டம் துறவு வாங்குவதற்காக முயற்சிகள் செய்யலாம். புதிய வாகனங்கள் வாங்குவதற்காக முயற்சிகள் செய்யலாம். ஆக மேஷராசியிலே பிறந்தவர்களுக்கு செலவினங்களாகும். விரயசனி, விரயசனி என்பது செலவினங்களாகும். அந்த செலவுகள் சுப செலவாகவே இருக்கும். மேலும் இந்த வருடத்திலே இந்த மேஷராசியிலே பிறந்தவர்களுக்கு வருட ஆரம்பத்திலே குருபலம் இருக்கிறது. குருபலம் என்பது சித்திரை ஒன்று முதல் சித்திரை முப்பத்தி ஒன்று வரை, அதாவது இந்த ஒரு மாதம் குருபலம் இருக்கிறது. அதில் திருமணம் முடிவாவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. தொழில் முனைவோருக்கு தொழில் விஸ்தரிப்பு செய்வதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது. முக்கியமாக எக்ஸ்போர்ட் தொழில் செய்வதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கிறது. எக்ஸ்போர்ட் தொழிலே புதிய முயற்சிகளை செய்யலாம். தொழில் விஸ்தரிப்புகள் செய்யலாம். அதற்காக செலவினங்கள் செய்யலாம். தொழில் செய்யும் இடத்திலே நீங்கள் வீடு கட்டுவது அல்லது தொழில் ஸ்தாபனங்களை கட்டுவது, விரிவுபடுத்துவது போன்ற காரியங்கள் செய்யலாம். லாபாதிபதி சனி பகவான் விரயஸ்தானத்தில் இருக்கார். ஆகவே எவ்வளவு லாபம் சம்பாதித்தாலும் விரயங்களாகும். அந்த விரயங்களை சுப விரயங்களாக மாற்றிக்கொள்வது உங்களுடைய புத்திசாலித்தனத்தில் தான் இருக்கிறது. உங்கள் ராசிநாதன் செவ்வாய். உங்கள் ராசிநாதன் செவ்வாயாக இருப்பதனால் நீங்கள் நன்றாக யோசிப்பீர்கள். திடீரென்று தடுமாற்றம் ஏற்படும். உங்களுடைய கோபம் சிறிது பிரச்சனைகளை ஏற்படுத்திக் கொடுக்கும். முடிந்தவரை கோபத்தை தவிர்த்து விடுவது நல்லது. இந்த வருட ஆரம்பத்தில் குருவான் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்திலே இருப்பது குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்கும். உத்தியோகஸ்தர்களுக்கு பதவி உயர்வு காரணமாக வெளியிடங்களுக்கு மாற்றல் செய்ய வேண்டிய சூழ்நிலைகள் உருவாகும். அந்த மாற்றம் நல்ல மாற்றமாகவே அமையும். மேசராசியிலே பிறந்தவர்கள் புதிய தொழில் முயற்சிகளை செய்யலாம். புதிய வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். வெளியிடங்களுக்கு வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகளும் தேடி வரும். தாராளமாக சென்றுட்டு வரலாம். படித்த மாணவர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். அதுவும் முக்கியமாக கேம்பஸ் இன்டர்வியூ மூலமாக வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். அந்த வேலை வாய்ப்புகள் சில காலங்கள் இருந்து ஆறு மாதம் அல்லது ஒன்பது மாதம் கழித்து வேறு இடங்களுக்கு மாற்றம் செய்யக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். உத்தியோகஸ்தர்களுக்கு பதவி உயர்வு காரணமாகத்தான் வெளியிடங்களுக்கு மாற்றல் ஏற்படுமே தவிர பதவியில பிரச்சனைகள் எதுவும் இருக்காது. மேலும் இரண்டாம் இடத்தில குரு பகவான் இருந்து எட்டாம் இடத்தை பார்வையிடுகிறார். ஆகவே ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். ஆரோக்கியத்திற்கு தகுந்த மருத்துவம் உங்களுக்கு கிடைக்கும்.
திருமணம் நடக்காதவர்களுக்கு, இதுவரை திருமண வாய்ப்பு இல்லாதவர்களுக்கு இந்த வருட ஆரம்பத்திலேயே திருமண வாய்ப்புகள் கைகூடும். திருமணம் முடிவானால் உடனடியாக திருமணத்தை நடத்திவிட வேண்டும். அதிகமான காலதாமதம் செய்யக்கூடாது. காலதாமதம் செய்தால் யாராவது திருமணத்தை நிறுத்துவதற்கான முயற்சிகள் செய்வார்கள். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இந்த வருடம் குழந்தை பாக்கியம் மே மாதம் பதினான்காம் தேதிக்கு பிறகு, அதாவது குரு பெயர்ச்சி ஆன பிறகு அக்டோபர் மாதத்திற்குள் மருத்துவ உதவியின் பேரிலே குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதற்கான முயற்சிகள் நீங்கள் தாராளமாக செய்யலாம். வீடு மனை புதிதாக வாங்குவதற்கும், இருக்கின்ற இடத்திலே வீடு கட்டுவதற்கும், புதிய கட்டப்பட்ட வீடுகள் வாங்குவதற்கும் அனைத்திற்கும் ஏற்ற வருடமாக இந்த வருடம் இருந்து இருக்கிறது. மேலும் இரண்டு சக்கர வாகனங்களை வைத்த பிறகு நான்கு சக்கர வாகனங்களை வாங்கக்கூடிய யோகம் இருக்கிறது. ஆனால் இதில் விரயஸ்தானத்திலே சனி பகவான் இருப்பதனால் பழைய வாகனங்களை வாங்கக்கூடாது. புதிய வாகனங்களை வாங்குவதுதான் உங்களுக்கு நல்லது. பழைய வாகனம் வாங்கினால் அடிக்கடி ரிப்பேர் செலவுகள் அதிகமாக ஆகும். அடுத்து இந்த வருடம் பெண்களுக்கு ஒரு ஏற்றம் பெறக்கூடிய வருடமாக அமைந்திருக்கிறது. உங்கள் கணவன்மார்களுக்கு, அதாவது பெண்கள், அதாவது மேஷராசியில் பிறந்த பெண்களுக்கு அவர்களுடைய கணவன்மார்களுக்கு மே மாதம் பதினான்காம் தேதிக்கு பிறகு இந்த வருடம் முழுவதுமாகவே நல்ல தொழில் வளர்ச்சி இருக்கும். அதுவும் முக்கியமாக உங்கள் கணவன்மார்களுக்கு அக்டோபர் மாதத்திற்கு பிறகு தொழில்துறையிலே மாற்றங்கள் செய்யக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். அந்த மாற்றங்கள் நல்ல மாற்றங்களாகவே அமையும். இந்த வருடம் விவசாயிகள் நல்ல மகசூல் பெறுவார்கள், நல்ல லாபம் பெறுவார்கள். நல்ல லாபம் பெறுவதன் மூலமாக அருகில் இருக்கின்ற நிலங்களை வாங்கக்கூடிய அளவுக்கு கூட உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அதுவும் முக்கியமாக இந்த வருடத்திலே கரும்பு விவசாயம் செய்பவர்கள், அரிசி நெல் விவசாயம் செய்பவர்கள், அவர்களுக்கெல்லாம் நல்ல லாபம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுவும் முக்கியமாக தமிழ்நாட்டு பாரம்பரிய உணவு வகைகளை பயிர் செய்பவர்கள் நல்ல லாபத்தை அடைவார்கள். வயதானவர்கள் இந்த வருடம் தெய்வஸ்தானங்களுக்கு யாத்திரைகளை செய்வீர்கள், நல்ல தரிசனம் கிடைக்கப் பெறுவீர்கள். உங்கள் ஆரோக்கியத்திற்கு தகுந்த மருத்துவம் கிடைத்து நல்ல ஆரோக்கியத்தையும் பெறுவீர்கள். மாணவர்கள் நல்ல மதிப்பெண்கள் பெறுவார்கள். முக்கியமாக நீட் எக்ஸாம் எழுதுபவர்களுக்கு இந்த வருடம் ஓரளவு நல்ல மதிப்பெண்கள் கிடைத்து சென்ற வருடத்தை விட இந்த வருடம் நல்ல அமைப்பிலே உங்களுக்கு நல்ல கல்லூரிகளை இடம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கிறது. இந்த வருடம் மேசராசிலே பிறந்தவர்களுக்கு இந்த வருடம் ராஜாவாக சூரியன் இருப்பதால் ஆதாயம் இரண்டு பங்கு, விரயம் பதினான்கு பங்கு என்றிருக்கிறது. ஆதாயம் இரண்டு பங்கு, விரயம் பதினான்கு பங்கு. ஆகவே அதிகமான விரயங்களாகும், அதற்குரிய வருமானம் உங்களுக்கு கிடைக்கும். கவலைப்படுவதற்கு ஒன்றுமில்லை. மேசராசியில் பிறந்தவர்கள் செய்ய வேண்டிய பரிகாரமாக உங்கள் ராசிநாதன் செவ்வாய் உங்களுக்கு தற்சமயம் ஏழரை சனி ஆரம்பித்திருக்கிறது. ஆகவே இந்த வருடம் முழுவதும் பிரதி சனிக்கிழமை அருகில் இருக்கின்ற நவகிரகம் இருக்கின்ற கோயில்களுக்கு சென்று சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம், ஆஞ்சநேயருக்கு நெய் தீபம் வைத்து விட்டு வர வேண்டும். அதன் மூலமாக இந்த வருடம் முழுவதும் நன்றாக இருக்கும். வெளியூர் கோயில்களுக்கு செல்ல விரும்புபவர்கள் ஒருமுறை அவசியம் திருநள்ளாறு சென்று விட்டு வருவதும் மிகவும் சிறப்பானது. திருநள்ளாறு என்பது வெள்ளிக்கிழமை ஒரு தரிசனம், சனிக்கிழமை ஒரு தரிசனம் என்று இரண்டு தரிசனங்கள் செய்ய வேண்டும். அதன் மூலமாக ஏழரை சனியுடைய பாதிப்பிலிருந்து ஓரளவு விடுபட்டு நன்மைகளை பெறுவீர்கள். மொத்தமாக இந்த பரிகாரங்களின் மூலமாக மேஷராசியிலே பிறந்தவர்கள் அறுபது சதவீத நன்மைகளை பெற்று நன்மைகளை பெறுவார்கள் என்பது உறுதி. மேலும் இந்த சனி பகவான் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தை பார்வையிடுகிறார். ஆகவே குடும்பத்தில் மற்றவர்களுடன் பேசும்போது எச்சரிக்கை தேவை. முடிந்தவரை விவாதங்களை தவிர்த்து விடுவது நல்லது. இந்த சனி பகவான் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தை பார்வையிடுகிறார். ஆகவே எதிரிகளை வெல்லக்கூடிய பரிபூர்ண ஆற்றல் உங்களுக்கு கிடைக்கும். எப்படிப்பட்ட இன்டர்வியூக்கு போனாலும் நிச்சய வெற்றி உங்களுக்கு காத்திருக்கிறது. மேலும் குருபகவான் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை பார்வையிடுகிறார். அதே இடத்தை சனி பகவானும் பார்வையிடுகிறார். ஆகவே தந்தையின் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். தாய் தந்தையர்களுக்கு இதுவரை இருந்த ஆரோக்கிய குறைவுகளுக்கு நல்ல மருத்துவம் கிடைத்து சந்தோஷத்தை அடைவீர்கள். எப்படியும் நான் சொன்ன பரிகாரம் செய்து கொண்டால் போதுமானது. மற்றபடி மேஷராசியில் பிறந்தவர்கள் அறுபது சதவீத நன்மைகளை பெற்று யோகத்தை அடைந்து இந்த வருடம் முழுவதும் நன்றாக இருப்பார்கள் என்பது உறுதி.